அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. Abhi வந்து மெகந்தி எல்லாம் போட்டுருப்பாங்க, நகை பாலிஷ் எல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ எல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அபி போகவும், அபி நகை பாலிஷ் வச்சுட்டு இருக்கா அலைஞ்சிரும் சரியா, அதனால நானே உனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறேன்னு சொல்லிட்டு ராகவ் பார்த்தீங்கன்னா அபிக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. டே ராகவ், வேணும்னு பண்ணிட்டு இருக்கியே, எதுக்கு பண்ணிட்டு இருக்கேன்னு ஒன்றுமே புரியல, அபிக்கு இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. அபி எனக்கு சொந்தமானவ, ஆனால் இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு கோவம் அதிகமாக ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இந்த விஷயத்தை என்னால் ஏற்றுக்கவே முடியல, இவன் ஏன் லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பயங்கரமாக வந்து அவங்க பாட்டுக்கு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து என்னங்க ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்கன்ட்டு எவ்வளோ அஞ்சலி கேட்டு பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இல்லைங்க ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்களே, ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன் இல்லைன்னு கத்துவாங்க. அப்போ ராகவி இவங்கெல்லாம் முறைக்கிறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, தெரியாத கத்திட்டு ஒரு டென்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ தான் வந்து ராகவுக்கு நான் அபி கூட க்ளோஸாக இருந்துக்கிட்டா இவனுக்கு என்ன வந்துச்சு, இவன் ஏன் இந்த அளவுக்கு கோவப்படுறான், இதெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ தப்பாக இருக்குது, இவன் ஏன் இப்படி நடந்துக்கிறான் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ராகவ் ஒரு பக்கம் ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. இவனை ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும், ஏன்னா இப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்க அக்காவுக்கு இவன் துரோகம் பண்ணிடுவான் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பயங்கர கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே ஃபீலிங்ல இருக்காங்க முரளி. அதோட இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.